அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வள்ளல் சீரீஸில் பன்னிரெண்டாவது வீடியோ, ஆராய்ச்சி நிறுவனங்களும் அதனுடைய தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு, பரேலியில் அமைஞ்சிருக்கு, பரேலி நகரத்தில் அமைஞ்சிருக்கு. தேசிய பால் ஆராய்ச்சி நிறுவனம் கர்னல் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, ஹரியானா மாநிலம். மத்திய மீன்வள கல்வி மையம் மும்பையில் அமைஞ்சிருக்கு, மகாராஷ்டிரா மாநிலம். மத்திய வேளாண் வன ஆராய்ச்சி மையம் ஜான்சியில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் tnpsc மற்ற தமிழ்நாடு அளவிலான தேர்வுகளுக்கு படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான டெஸ்ட் பேட்ச் மற்றும் புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேவா? வறட்சி மண்டல மைய ஆராய்ச்சி நிறுவனம் ஜோத்பூரில் அமைஞ்சிருக்கு. பறவை மைய ஆராய்ச்சி நிறுவனம் இசட் நகரில் அமைஞ்சிருக்கு. மத்திய கடலோர வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குன்னா எலா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அதாவது பழைய கோவா அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. மத்திய உள்நாடு மீன்வள ஆராய்ச்சி நிறுவனம் பாராக்பூரில் அமைஞ்சிருக்கு. மத்திய உவர் மீன் வளர்ப்பு கழகம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. வறண்ட நில தோட்டக்கலை மத்திய நிறுவனம் பிகனார் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, பிகனார் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. எருமை மாடு ஆராய்ச்சி நிறுவனம் மைய ஆராய்ச்சி நிறுவனம் ஹிசார் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. கால்நடை ஆராய்ச்சி மையம் மீரட்டில் அமைஞ்சிருக்கு, உத்தரப்பிரதேச மாநிலம். ஆடுகள் ஆராய்ச்சி மையம் மக்தூம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மத்திய மகளிர் வேளாண்மை நிறுவனம் புவனேஸ்வரில் அமைஞ்சிருக்கு. மத்திய வேளாண் பொறியியல் நிறுவனம் போபாலில் அமைஞ்சிருக்கு. மத்திய பருத்தி ஆராய்ச்சி மைய நிறுவனம் நாக்பூரில் அமைஞ்சிருக்கு. மீன்வள தொழில்நுட்ப மையம் நிறுவனம் வந்து கொச்சியில் இருக்குது. நன்னீர் மீன் வளர்ப்பு மைய நிலையம் புவனேஸ்வரில் அமைஞ்சிருக்கு. பருத்தி தொழில்நுட்ப ஆராய்ச்சி மைய நிறுவனம் மும்பையில் அமைஞ்சிருக்கு. வெப்பமண்டல தோட்டக்கலை மைய நிறுவனம் லக்னோ. மித வெப்பமண்டல தோட்டக்கலை மைய நிறுவனம் ஸ்ரீநகரில் அமைஞ்சிருக்கு. அறுவடைக்கு பிந்தைய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மைய நிறுவனம் வந்து லூதியானாவில் அமைஞ்சிருக்கு. தீவு வேளாண் ஆராய்ச்சி மைய நிலையம் ஃபோர்ட் பிளேயரில் இருக்குது.
மத்திய கடல் மீன் வள ஆராய்ச்சி நிறுவனம் கொச்சியில் இருக்குது. மத்திய பெருந்தோட்ட பயிரக பயிரக ஆராய்ச்சி நிலையம் காசர்காட்டில் அமைஞ்சிருக்கு. மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிறுவனம் சிம்லாவில் இருக்குது. சணல் மற்றும் தேசிய இழைகள் மத்திய ஆராய்ச்சி நிலையம் பாரக்ஸ்போர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. வறண்ட நில விவசாய ஆராய்ச்சி மையம் மைய ஆராய்ச்சி நிலையம் ஹைதராபாத்தில் இருக்குது. செம்மறி மற்றும் கம்பளி மைய ஆராய்ச்சி நிறுவனம் அபிகானகார் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அபிகானாகார் அப்படிங்கிற இடத்துல ராஜஸ்தானில் அமைஞ்சிருக்கு. மத்திய உவர்மண் ஆராய்ச்சி நிலையம் கர்னால் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மத்திய புகையிலை ஆராய்ச்சி நிறுவனம் ராஜமுந்திரி அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. கிழங்கு பயிர்கள் மைய ஆராய்ச்சி நிறுவனம் திருவனந்தபுரத்தில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பிராந்தியத்திற்கான ஐஇசிஏஆர் ஆராய்ச்சி வளாகம் பாட்னாவில் அமைஞ்சிருக்கு. என்இஹெச் பிராந்தியத்திற்கான ஐஇசிஏஆர் ஆராய்ச்சி வளாகம் பராபனியில் அமைஞ்சிருக்கு. இந்திய விவசாய ஆராய்ச்சி நிறுவனம் ஜார்க்கண்டில் இருக்குது. இந்திய விவசாய புள்ளி விவர ஆய்வு நிறுவனம் புதுடெல்லியில் இருக்குது. இந்திய புல்வெளி மற்றும் பீவென்னர் ஆராய்ச்சி நிறுவனம் ஜான்சியில் அமைஞ்சிருக்கு. இந்திய வேளாண் பயோடெக்னாலஜி நிறுவனம் ராஞ்சியில் இருக்குது. இந்திய வேளாண் சிஸ்டம் ஆராய்ச்சி நிறுவனம் மோடிபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் பெங்களூரில் அமைஞ்சிருக்கு. இந்திய சோள ஆராய்ச்சி நிறுவனம் புதுடெல்லியிலையும், இந்திய கம்பு ஆராய்ச்சி நிறுவனம் ஹைதராபாத்லேயும் அமைஞ்சிருக்கு. National resistant resins and gums in இந்திய நிறுவனம் ராஞ்சியில் அமைஞ்சிருக்கு. இந்திய பாமாயில் ஆராய்ச்சி நிறுவனம் ஏலூரில் இருக்குது. ஏலூர் பெடவெகி மேற்கு கோதாவரியில் இருக்குது. இந்திய எண்ணெய் வித்து ஆராய்ச்சி நிறுவனம் ஹைதராபாத்தில் இருக்குது. இந்திய நெல் ஆராய்ச்சி மையம் ஹைதராபாத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திய பருப்பு ஆராய்ச்சி நிறுவனம் கான்பூரில் இருக்குது. இந்திய விதை ஆராய்ச்சி நிறுவனம் மையூ அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்திய மண் ஆரா அறிவியல் நிறுவனம் போபாலில் இருக்குது. இந்திய மண் மற்றும் நீர் பாதுகாப்பு நிறுவனம் டெகரா டெகராடூன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்திய நறுமணப் பொருள்கள் ஆய்வு நிறுவனம் காலிக்காட்டில் அமைஞ்சிருக்கு. இந்திய கரும்பு ஆராய்ச்சி மையம் லக்னோவில் அமைஞ்சிருக்கு. இந்திய காய்கறி ஆராய்ச்சி நிறுவனம் வாரணாசியில் இருக்குது. இந்திய நீர் மேலாண்மை நிறுவனம் புவனேஸ்வரில் அமைஞ்சிருக்கு. இந்திய கோதுமை மற்றும் பாரா பார்லி ஆராய்ச்சி நிறுவனம் கர்னல் அமைஞ்சிருக்கு. கரும்பு இனப்பெருக்க ஆராய்ச்சி நிறுவனம் கோயம்புத்தூரில் இருக்குது. தேசிய கால்நடை மருத்துவ நோய் மற்றும் நோயியல் தகவல் நிறுவனம் ஹெபல் அப்படிங்கிற இடத்துல பெங்களூரில் அமைஞ்சிருக்கு. தேசிய கால்நடை உணவியல் மற்றும் உடலியல் நிறுவனம் பெங்களூரில் அமைஞ்சிருக்கு.
தேசிய வேளாண் ஆராய்ச்சி மற்றும் மேலாண்மை அகாடமி அப்படிங்கிறது ஹைதராபாத்தில் இருக்குது. தேசிய உயிரற்ற கட்டுப்பாட்டு மேலாண்மை நிறுவனம் மாலிகோனில் அமைஞ்சிருக்கு, மகாராஷ்டிரா. தேசிய வேளாண் பொருளியல் மற்றும் கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. தேசிய உயிரியல் கட்டுப்பாட்டு மேலாண்மை நிறுவனம் ராய்ப்பூரில் அமைஞ்சிருக்கு. தேசிய உயர் பாதுகாப்பு விலங்கு நோய்களுக்கான நிறுவனம் போபாலில் அமைஞ்சிருக்கு. தேசிய சணல் மற்றும் அல்பேடி ஃபைபர் டெக்னாலஜி ஆராய்ச்சி நிறுவனம் கொல்கத்தாவில் அமைஞ்சிருக்கு. தேசிய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் கட்டாக்கில் இருக்குது. விவேகானந்தா பரவதிய கிருஷி அனுசந்தன் சன்ஸ்தான் அப்படிங்கிறது அமைப்பு வந்து அல்மோராவில் இருக்குது. தேசிய ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை மையம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சியில் இருக்குது. தேசிய சிட்ரஸ் ஆராய்ச்சி மையம் நாக்பூரில் இருக்குது. தேசிய திராட்சை ஆராய்ச்சி மையம் புனேவிலையும், தேசிய லிச்சி ஆராய்ச்சி மையம் முசத் முசப்தர்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தேசிய மாதுளை ஆராய்ச்சி மையம் சோலாப்பூரில் இருக்குது. தேசிய ஒட்டக ஆராய்ச்சி மையம் பிகனார் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. National research centre on equines அப்படிங்கிறது ஹிசாரில் அமைஞ்சிருக்கு. தேசிய ஒருங்கிணைந்த வேளாண் ஆராய்ச்சி மையம் மோகி மோதிஹியாரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தேசிய இறைச்சி ஆராய்ச்சி மையம் ஹைதராபாத்தில் இருக்குது. தேசிய மிதுன் ஆராய்ச்சி மையம் மெட்சி பீமா அப்படிங்கிற இடத்துல நாகாலாந்தில் அமைஞ்சிருக்கு. தேசிய மல்லிகை ஆராய்ச்சி மையம் பாக்கிங் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, சிக்கிம் மாநிலம். தேசிய பன்றி ஆராய்ச்சி மையம் குவகாத்தியில் இருக்குது. தேசிய தாவர பயோடெக்னாலஜி ஆய்வு மையம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. தேசிய விதை மசாலா ஆராய்ச்சி மையம் அஜ்மீரில் அமைஞ்சிருக்கு. தேசிய யாக் ஆராய்ச்சி மையம் மேற்கு கெமாங் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. தேசிய வேளாண் பூச்சி வளங்கள் செயலகம் பெங்களூரில் இருக்குது. தேசிய வேளாண் முக்கிய குறு உயிரினங்கள் செயலகம் மாவ் நாத் வஞ்சன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, உத்தரப்பிரதேசம். தேசிய விலங்கு மரபணு வளங்கள் செயலகம் கர்னல் ஹரியானாவில் அமைஞ்சிருக்கு. தேசிய மீன் மரபியல் வளங்களின் செயலகம் லக்னோ உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. தேசிய தாவர மரபணு செயலகம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. தேசிய நில கணக்கெடுப்பு மற்றும் நில பயன்பாட்டு திட்டமிடல் பணியகம் நாக்பூர் மகாராஷ்டிராவில் அமைஞ்சிருக்கு. முந்திரி ஆராய்ச்சி இயக்குநரகம் புட்டூரில் இருக்குது. குளிர் நீர் மீன்பிடி ஆராய்ச்சி இயக்குநரகம் பீம்தால் நைனிடாலில் இருக்குது. மலர் ஆராய்ச்சி இயக்குநரகம் புனே மகாராஷ்டிராவில் இருக்குது. வேளாண் ஆராய்ச்சி இயக்குநரகம் ஜூனாக் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. விவசாயம் சார்ந்த அறிவு மேலாண்மை இயக்குநரகம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. மருத்துவ மற்றும் நறுமண பயிர்கள் ஆராய்ச்சி இயக்குநரகம் குஜராத் ஆனந்த் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது, குஜராத்தில். காளான் ஆராய்ச்சி இயக்குநரகம் சோழன் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. கோழி வளர்ப்பு இயக்குநரகம் ஹைதராபாத்தில் அமைஞ்சிருக்கு. ரேபிஸ் கடுகு ஆராய்ச்சி இயக்குநரகம் பரத்பூரில் அமைஞ்சிருக்கு. சோயா ஆராய்ச்சி மையம் இந்தூரில் அமைஞ்சிருக்கு. கலை ஆராய்ச்சி இயக்குநரகம் ஜபல்பூரில் அமைஞ்சிருக்கு. வெங்காயம் மற்றும் பூண்டு ஆராய்ச்சி இயக்குநரகம் புனேவில் இருக்குது.
கால் மற்றும் வாய் நோய் தட்ட இயக்குநரகம் முக்தேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. முக்.